இந்த இப்போ அரிசி கோதுமைலாம் சாப்பிட்டாக்கா, சோறு பூரி பொங்கல்லாம் சாப்பிட்டா உடம்புல ஒரு தெம்புன்னு வருதுல்ல, அந்த வலிமை, ஒரு வலிமை கிடைக்குதுல்ல, ஒரு அளவுக்கு அதிகமான வலிமை, எதையும் சாதித்து விட முடியும் அப்படிங்கிற அந்த வலிமை மனிதர்களுக்கு கிடைக்கிறதே இந்த உணவுலேருந்து தான். நீ காய்கறிகளை பழங்களை பச்சையாக சாப்பிட்டேன்னு வச்சுக்க, சமைக்காமல் சாப்பிட்ற அப்படின்னா உனக்கு விண்வெளிக்கு போக முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை வராது. விண்வெளிக்கு போக முடியும், பெரிதாக சாதிக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கைலாம் வராது. அந்த நம்பிக்கையை இந்த உணவு தான் தரும். உப்பு போட்டு சமைச்சா இந்த உணவு தான் தரும். இது ஒரு ஊக்க மருந்து. நாம் சமைச்சு சாப்பிட்றது உணவு கிடையாது, ஊக்க மருந்து. பச்சையாக இருக்கிறவை தான் உணவு. பச்சையாக அப்படியே நீ சாப்பிட்றல உப்பு சேர்க்காம, அதுதான் உணவே தவிர மற்றபடி நீ சமைச்சிட்டாலே அது மருந்தாக மாறுகிறது. உணவை தான் சமைக்கிறாய். உணவை சமைக்கும்போது அது மருந்தாக மாறிவிடுகிறது. சமைத்த உணவுன்னு ஒன்று கிடையாது. பச்சையாக இருக்கு பாருங்க, அதான் உணவு. உணவை சமைக்கிற அது மருந்தாக மாறுகிறது. சமைத்த பிறகு அது மருந்தாக மாறிவிடுகிறது, ஊக்க மருந்தாக மாறிவிடுகிறது. அப்போ இந்த ஊக்க மருந்து, சோறு பூரி பொங்கல் தோசைலாம் ஊக்க மருந்து. அதை சாப்பிட்டோன்னா உனக்கு ஒரு வலிமை வருதுல்ல, அந்த வலிமை அடிமையாக இருப்பது, அடிமையின் வலிமை, அடிமைகளாக எப்படி இருப்பது என்பதற்கான வலிமை அது. அந்த வலிமை எப்படிப்பட்டது? உன்னை அடிமையாக மாற்றும். அதுவே இந்த பச்சை காய்கறிகளை பச்சையாக சாப்பிட்டேன்னு வச்சுக்கோ, பழங்களெல்லாம் பச்சையாக சாப்பிட்ற, அப்போ ஒரு வலிமை கிடைக்கும். அந்த வலிமை உன்னை அடிமையாக மாற்றாது. அது எளிமையான வலிமை. அந்த வலிமையை வச்சுக்கிட்டு உன்னால் மூட்டை தூக்க முடியாது. நல்லா பச்சை காய்கறிகளை சாப்பிட்றப்ப, பழங்களை சாப்பிட்ற, கீரைகளை பச்சையாக சாப்பிட்ற, உப்பு சேர்க்காம சமைக்காமல் சாப்பிட்ற அப்படின்னா அப்போ உனக்கு ஒரு வலிமை கிடைக்கும், எளிமையான வலிமை. அந்த வலிமை உன்னை அடிமையாக மாற்றாது. உன்னால் ஒரு மூட்டை தூக்க முடியாது, பிறர் சொல்கிற வேலையை செய்ய முடியாது. நீ பச்சை காய்கறிகளை பச்சையாக சாப்பிட்டால் பிறரை வேலை வாங்கவும் முடியாது. ஆனால் நீ சோறு சாப்பிட்டேன்னா அல்லது பிரியாணி சாப்பிட்டேன்னா பிறரை வேலை வாங்குவ, பிறர் சொல்கிற வேலையை செய்வ. அப்போ இந்த சோறு பூரி பொங்கல் தோசை மூலமாக உனக்கு கிடைச்ச வலிமை என்பது என்ன மாதிரியான வலிமை என்பதுனா, அந்த வலிமை உன்னை அடிமையாக மாற்றுகிறது. உன்னை அடிமையாக மாற்றுகிற வலிமை தான் அது. ஒரு அடிமைக்கான வலிமை. பிறரை அடிமைப்படுத்துவதற்கு ஒரு வலிமை தேவை. பிறர் வேலை வாங்கி அடிமைப்படுத்துறது, அந்த வலிமை எங்கேருந்து கிடைக்குது? இந்த சோறு பூரி பொங்கல் தோசையிலிருந்து தான் கிடைக்குது. அடிமைத்தனத்துக்கு காரணமே இதுதான். அடிமைகளின் உணவு தான் இது. அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம், நாம் உப்பு போட்டு சமைக்கிற உணவு எல்லாமே அடிமைகளின் உணவு. அது அடிமைத்தனத்திற்காக காரணமான உணவு. அடிமைத்தனத்தை ஒழிக்க வேண்டுமென்றால் இந்த மாதிரி உப்பு போட்டு சமைக்கிறது, இந்த மாதிரி அரிசி, கேழ்வரகு, கோதுமை இதை பச்சையாக கூட சாப்பிட முடியாது, சாப்பிடக்கூடாது. மாமிசம், மீன், முட்டை, பால், தயிர், மோர், வெண்ணெய் இதெல்லாம் அடிமைகளின் உணவு, அடிமைத்தனத்திற்கு காரணமான உணவு. இதை நீ பச்சையாக கூட சாப்பிடக்கூடாது, சமைச்சும் சாப்பிடக்கூடாது, பச்சையாகவும் சாப்பிடக்கூடாது. அப்போ அடிமைத்தனத்திலிருந்து இந்த மனிதர்கள் விடுபட வேண்டும். தொழில் அடிமைத்தனம், அப்புறம் பெண் அடிமைத்தனம், குடும்ப அடிமைத்தனம், தொழில் குடும்பம்னு ரெண்டு, அப்புறம் தொழில் அடிமைத்தனம், குடும்ப அடிமை, எல்லா அடிமைத்தனத்துக்கும் இந்த உணவு தான் காரணம். உப்பு போட்டு சமைக்கிற இந்த உணவு தான் காரணம். இது நம்மை அடிமைப்படுத்தும். அடிமைத்தனத்துக்கு பழகுற நாம எல்லா வகையிலையும் நம்ம அடிமைத்தனத்தை தான் தேடுவோம். நம்ம உப்பு போட்டு சமைச்ச சாப்பாட்டுக்கு அடிமையாகிறோம்ல. சோறு இல்லைன்னா என்னால் தூக்கம் வராது, சாப்பிட்டா தான், சோறு சாப்பிட்டா தான் தூக்கம் வரணும், சோறு இல்லைன்னா முடியாது, என்னால் சோறு சாப்பிடாமல் இருக்க முடியாது. இதுதான் அடிமைத்தனம். இது நம்மை அடிமைத்தனத்திற்கு பழக்கப்படுத்துகிறது.
அடிமை உணவில் நாம் அடிமைத்தனத்தை விரும்புகிறோம். நம்மை அடிமைப்படுத்துகிற உணவுகளை தேடுகிறோம். பச்சை காய்கறிகளை சாப்பிட்டு என்னால் இருக்க முடியாது. என்னை அடிமைப்படுத்துகிற உப்பு போட்டு சமைச்ச உணவு எனக்கு தேவை அப்படின்னு அதை தேடி போகும்போது, அந்த அடிமைத்தனத்தை தேடி தான் நம்ம போகிறோம். அப்போ எல்லா விதத்துலையுமே நீ அடிமைத்தனத்தை தான் தேடுவ. ஒரு உறவுனா கூட உனக்கு அடிமைத்தனம், அங்கே அடிமையாக இருக்கணும். ஒரு உணவுக்கு நீ எப்படி அடிமையாக இருக்கியோ, உணவு மூலமாக நீ அடிமைத்தனத்தை விரும்பும்போது, ஒரு உறவாக ஃப்ரெண்ட்ஷிப்பாக அவன் அடிமையாக இருக்கணும். நான் என்ன பேசினாலும் அவன் என்னை விட்டு பிரிஞ்சிடக்கூடாது. அது மாதிரி பொண்டாட்டியா நான் என்ன பண்ணாலும் அவன் என்னை விட்டு பிரிஞ்சிடக்கூடாது. நான் அவளை திட்டுவேன், அடிப்பேன், அவமானப்படுத்துவேன். அப்போ எல்லா வகையிலையும் நீ அடிமைத்தனத்தை தான் தேடுவேன். இப்போ நம்ம பாருங்கள், இப்போ சோறுலாம் நோய் வந்தாலும் அதை பிடிச்சிக்கிறோம், அதை விடமாட்டேன்றோம். நோய் வந்தால் நமக்கு அவமானம் ஏற்படும். அப்படி வந்தால் கூட அந்த சோத்தை சாப்பிடாம இருக்க முடியல, அந்த அளவுக்கு அடிமை. அதுபோல் உறவும் நம்ம என்ன நினைக்கிறோம், உறவு நம்ம உறவுகளையும் எப்படிப்பட்ட உறவு தேவைன்னா, நான் என்ன வேணாலும் பேசுவேன், நீ எனக்கு உறவாக இருக்க வேண்டும். ஒரு மனைவியாக என்ன வேணாலும் பேசுவேன், நீ எனக்கு மனைவியாக இருக்க வேண்டும். கணவனாக அது மாதிரி மனைவியும் கணவன் என்ன வேணாலும் நான் பேசுவேன், நீ எனக்கு கணவனாக இருக்கணும், விட்டுட்டு போயிடக்கூடாது. அப்படிங்கிற மாதிரியான ஒரு அடிமை. இதான் அடிமைத்தனம். பார்த்து அப்போ எப்படி பேசணுங்கிறத கற்றுக்கவே மாட்டாங்க. எப்படி வேணாலும் பேசுவேன், உன்னுடைய அடிமைத்தனத்தை சோதிக்கிற மாதிரி தான் இருக்கும் அது. அடிமைத்தனத்தை சோதிக்கிற மாதிரியான நீ எந்த அளவுக்கு அடிமைத்தனம், உன்னுடைய அடிமைத்தனம் எந்த அளவுக்கு உயர்ந்தது நான் பரிசோதிக்க வேண்டும். எப்படி திட்டினாலும் நீ என்னை விட்டு போக மாட்டேன்ற, மெச்சுகிறேன் உனது அடிமைத்தனத்தை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அதனால் இந்த சோறு பூரி பொங்கல் தோசையினால் உனக்கு ஏற்படுகிற ஒரு வலிமை இருக்குல்ல, மாமிசம் சாப்பிட்டா உனக்கு ஒரு ஏற்படுகிற வலிமை இருக்குல்ல, அந்த வலிமை அடிமைகளின் வலிமை. அதுதான் அடிமைத்தனத்திற்கு காரணமான வலிமை. அடிமைகளுக்கு அடிமைத்தனத்திற்கு அதிகமான வலிமை தேவை. அதனால் வந்து பச்சை காய்கறிகளை பச்சையாக சாப்பிடும்போது அப்போ உனக்கு ஒரு வலிமை ஏற்படுதில்ல, அது அந்த அந்த வலிமையை வைத்துக்கொண்டு நீ அடிமையாக பிறருக்கு இருக்க முடியாது, பிறரை அடிமைப்படுத்தவும் முடியாது.